அனைவருக்கும் வணக்கம். இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாராளுமன்ற மக்களவையில பேசின காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் Rahul Gandhi, நாடு முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இல்லைன்னா Modi அரசை செய்ய வைக்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுக்கிற வேலையை காங்கிரஸ் கட்சி செய்யும்னு சொன்னாரு. ராகுலுக்கு ஆதரவா புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில இருக்கிறவங்களும் ஒவ்வொருத்தரா குரல் கொடுத்தாங்க. அதுக்கு அப்புறம் தான் ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. அதே மக்களவையில பேசின முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக எம்பியுமான Anurag Takur, ஜாதி என்னன்னு தெரியாதவங்கெல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு பேசுறாங்கன்னு தான் சொன்னாரு. அவர் பொதுவாத்தான் சொன்னாரு. ஆனா திருடனுக்கு தேள் கொட்டுன மாதிரி ஆகிருச்சு. ராகுலத்தான் மறைமுகமா ஜாதி தெரியாதவன்னு Anurag Takur பேசினதா காங்கிரஸ் கட்சி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துச்சு. வழக்கம் போல கூட்டணி கட்சிக்காரங்களும் அனுராக் தாக்கூருக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்பெல்லாம் Rahul Gandhi ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி பேசுறதே இல்லை. ஆனா புதுசா ஒரு பிரச்சனைய ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மிஸ் இந்தியா அழகி போட்டி பட்டியல்ல தாழ்த்தப்பட்ட பழங்குடியின பெண்கள் இருக்காங்களான்னு தேடி தேடி பார்த்தாராம். அதுல ஒருத்தர் கூட இல்லைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காரு. அழகு, அறிவு, புத்திசாலித்தனத்தை மையமா வச்சுதான் பல கட்ட தேர்வுகளுக்கு பிறகு மிஸ் இந்தியா அழகியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது என்ன காங்கிரஸ் கட்சியா கூமுட்டைகளை எல்லாம் தலைவரா வச்சுக்கிறதுக்கு? திறமையின் அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு விஷயத்துக்கு ஜாதி ரீதியா ஏன் இட ஒதுக்கீடு இல்லைன்னு கேட்கறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு ராகுலுக்கு ஒரு நாளும் புரிய போறதே இல்லை. சாகர வயசுல சங்கீதாவை கேக்குதான்னு கவுண்டமணி சொல்ற மாதிரி காலம் போன கடைசியில எதுக்கு ராகுல் மிஸ் இந்தியா அழகிகளோட பட்டியலை உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நமக்கு புரியல. நன்றி.